Hello, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து சுவாமி மலைங்க. இன்றைக்கி மார்னிங் நேற்று நைட்டு நாங்கள் இங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டோம். இப்போ இன்றைக்கி இது வந்து சுவாமி மலை. நேற்று நாங்கள் நைட்டு வர ஒரு நைன் தேர்ட்டி ஆனதுனால கோயில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் பக்கத்தில் தேவஸ்தானம் ரூம் இது. கோயிலை ஒட்டுன மாதிரியே தேவஸ்தானம் ரூம் இருக்குது. நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா அங்கே ஸ்டேயிங்க்கு யூஸ் பண்ணலாம். இதோ பாருங்கள், இந்த ஆர்ச் இருக்குங்களா, இந்த ஆர்ச் உள்ளே வந்தீங்கன்னா இது கோயில். கோயிலுக்கு பின்பக்கத்துலேயே இந்த தேவஸ்தானம் ரூம் இருக்குது. நல்ல பெரிய இதுவாக இருக்குங்க. இதை பாருங்கள், நல்ல பெரிய ஸ்பேஸ். கார் பார்க்கிங்க்கு எல்லாத்துக்குமே நல்லா வசதியாக இருக்கும். இதுவோ அந்த இடம் வந்து ஆஃபீஸ் ரூமு. நாங்கள் தங்கியிருக்கிற ரூம் வந்து இது அதுதான். இது அதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற ரூமு. எங்கள் அத்தை நிற்கிறாங்க பாருங்கள். இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற ரூமு. என் பாப்பா எல்லாம் நிற்கிறாங்க பாருங்கள். இந்த நல்ல பெரிய ஸ்பேஸுங்க. இந்த மரம் செடி இதெல்லாம் அழகாக இருக்குது. இதை பாருங்கள், இங்கே பாருங்கள், அந்த கிரில்லு கேட்டுக்குள்ளே தான் நாங்கள் தங்கியிருக்க ரூமு. குகா இங்கே பாருமா, இங்கே பாருங்க, இவர் தான் குகா. பெரியவர் இல்லைங்க, இந்த குட்டியாக இருக்கிறவர் தான் குகா. இவர் தான் குகா. குகா ஹாய் சொல்லு பாப்பா. ஹாய் ஹாய். ஒரு டான்ஸ் ஸ்டெப்பு போடுவான் பாருங்க. அப்போ குகா மோனிகா, மோனிகாவுக்கு ஒரே ஒரு ஸ்டெப் போட்டு காட்டு. கார் துடைக்கிறதுல பிஸியாக இருக்கான். போடா நாரில். இது இந்த பாருங்க, இந்த மஞ்சள் கலரில் புடவை கட்டிக்கிட்டு சுவாமி மலை கோவிலுக்கு வந்ததுக்கு அம்மன் கோயில் கெட்ட போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க பாருங்க. இவங்க தான் என் மாமியார். சிரிச்ச முகமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிடாதீங்க. கொஞ்சம் லைட்டாக மாமியார் வெளில வருவாங்க. சுவாமி மலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள் பாப்பா.
அது தெரியாது.
ஏதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, சொல்லுங்கள்
ஆஹா,
சொல்லுங்கள். என்ன எதுவுமே தெரியாதா?
எதுவுமே தெரியாது.
சுவாமி மலையில் எந்த சாமி இருக்கார்?
முருகர்.
முருகர். முருகருக்கு எத்தனை பொண்டாட்டி?
முருகர் இது இது சிவனுக்கு பாடம் சொன்ன
சுப்பையா. முருகருக்கு எத்தனை பொண்டாட்டி?
ரெண்டு தான்.
ரெண்டு பொண்டாட்டி தானா?
ஆனால் இதில் அது இல்லை, முருகர் மட்டும்தான் இருப்பார்.
ம். சுவாமி மலையில் முருகர் மட்டும்தான் இருப்பார். அவர் ஒய்ஃபுங்களோட இருக்க மாட்டார்.
சிவன் சிவன் ஓம் எனும்
சிவனும் இருப்பார். எங்கள் வீடியோ ஆனில் இருக்கும் போது அவங்க சொல்ல சொன்ன சொல்லலை, கட் பண்ணது சொன்னாங்க. இதோ இப்போ எங்கள் அத்தை சொல்லுவாங்க அந்த சுவாமி மலையில். ஆ,
ஓம் எனும் மந்திரத்திற்கு, பிரணவ மந்திரத்திற்கு பொருள் சொன்ன இடம் இது.
சுவாமி மலையா?
ஆமாம், சுவாமி மலை.
சரி, நீங்கள் காரில் ஏறினது என்ன பண்ண போகிறீங்க?
யார் நானா?
ஆ, தூங்கிடுவீங்க.
காரில் ஏறி.